Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் விர்ச்சுவல் எஜுகேஷனை என்னன்றது பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி this video sponsor by Genreview dot online. Top and latest review products so பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஓப்பன் பண்ணி பார்த்து குட் ப்ராடக்ட் ஆன ரிவ்யூவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ப்ராடக்ட்டை பை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஜுகேஷன்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஸோ ஆன்மீக கலந்த கல்வி. ஸோ ஆன்மீகமும் இருக்கணும், ஒழுக்க முறைகளை பற்றி சொல்கிற ஒரு கல்வியை தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா விர்ச்சுவல் எஜுகேஷன். ஸோ அதுக்குள்ளே என்னென்னலாம் கொண்டு வராங்கன்றதை பார்க்கலாம். ஸோ ஆன்மீக கல்வி என்பது மனிதனின் உள்மனதை தெளிவாக அறிந்து வாழ்க்கையின் நியாயமும் இன்றியமையாத மதிப்புகளும் உயர் நோக்கங்களும் கொண்ட வாழ்க்கை முறையை அடைவதற்கான அறிவுறுத்தலாகும். இது ஒரு ஒருவரின் ஆன்மீக வளர்ச்சியையும் மன அமைதியையும் மதி மதிப்பீடுகளையும் மேம்படுத்த உதவுகிறது. ஸோ அப்போ இதை மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம டீச் பண்ணக்குள்ளே அவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆக மாட்டாங்க, பீஸ்ஃபுல்லாக படிப்பாங்க, ஒரு மன அமைதியோடு படிப்பாங்க. மன அமைதியோடு படிக்கக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்க படிக்கிறது வந்து பிரெயினில் நல்லா ஸ்டோர் ஆகும், மெமரி பவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த விர்ச்சுவல் எஜுகேஷனை கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் என்னென்ன பயன்கள் இருக்குது பார்க்கலாம். ஸோ ஆன்மீக கல்வி என்பது உள்நோக்கம், வாழ்க்கையின் நேஸ் வாழ்க்கையின் நேசமும் உண்மையும் பற்றிய அறிவு. ஏனெனில் இது ஒருவரின் உயர்ந்த வாழ்க்கை நோக்கத்தை உருவாக்க உதவுகிறது. உயர் நோக்கம், நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அதை நீங்கள் சின்ன குழந்தைங்களே சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். ஸோ அந்த உயர் நோக்கங்கள் வர்றதுனால நல்ல எண்ணங்கள் வரக்குள்ள மனசு வந்து நமக்கு என்ன நல்ல சிந்தனைகளை தான் சிந்திக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மன அமைதி. ஸோ இப்போது இந்த காலத்தில் மன அமைதி இல்லாமல் தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈஸியாக எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எல்லாமே ஒரு மன உடைச்சலுக்காக எல்லாத்தையும் ச டக்குன்னு சாதிச்சுன்னு எதிர்பார்க்குறாங்க. சாதிக்க முடியலன்னா உடனே வேறு மாதிரி எண்ணங்களுக்கு அவங்க போயிடுறாங்க. ஸோ அதுக்காக மன அமைதியை சீராக்குதல். ஸோ அந்த கல்வி வந்து எதில் வருதுன்னா விர்ச்சுவலில் வருது. பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலில் வருது. மனத்தை மனதை சீராக வைத்துக்கொண்டு மனதை கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சிகள் மற்றும் நடைமுறைகள். ஸோ மன அமைதியில் என்னென்ன வரணும், மனதை கட்டுப்படுத்துறதுக்கான பயிற்சியெல்லாம் அந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷனில் நம்ம கொண்டு வரணும்.
தீவிர உள்ளுணர்வு, மனிதன் தன் ஆத்மாவையும் உலகின் பரவலான உண்மைகளையும் அறிய உதவும் அறிவு. அதை எதில் கொண்டு வராங்கன்னா தீவிர உள்ளுணர்வு கான்செப்டில் கொண்டு வராங்க. தியானம், இதய அமைதியையும் உளவியல் நெறிகளையும் கற்றுக் கொடுக்கும் பயிற்சிகள். ஸோ யோகா மற்றும் தியானம் மூலமாக மனசு அமைதி எப்படி பண்ணுறது, ஸோ எப்படி நெறிமுறைகளை எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்றதை இதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இன்றைய கல்வி நிலையங்களில் ராமகிருஷ்ணா மிஷன், ஈஷா யோகம் போன்ற அமைப்புகள் ஆன்மீக பயிற்சிகளையும் நவீன வாழ்க்கை முறைகளையும் உகந்த வகையில் தமிழ் மொழியில் கற்றுத்தருகின்றன. ஸோ இன்னும் அந்த இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் உங்களுக்கு அந்த ஆன்மீகத்தை மிங்கிள் பண்ணி தான் அவங்க வந்து கிளாஸ் கிளாஸ் நடத்துகிறாங்க. ஸோ ஆன்மீக கல்வி மனிதர்கள் தங்கள் உள்மனதை கண்டுபிடிக்கவும் பிரிவினையும் கோட்பாடுகளையும் மன அமைதியும் பெறவும் வழிகாட்டுகிறது. ஸோ இதை மாதிரி வச்சு ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷனோட நமக்கு பிள்ளைங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லி நம்ம பாடத்தை கொண்டு போகலாம், வழி நடத்தலாம். ஸோ இதை மாதிரி ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷனை எல்லாருலேயும் எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணால் அவங்களும் எல்லாத்தையுமே தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் உங்கள் ஏகேஸ்.